அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeega நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போனா சனி ராகுவின் இணைவை பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி ராகுவின் இணைவு? மே மாசம் 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சி ஆகிறார். ஆனா அதுக்கு முன்னாடி மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடைப்பட்ட காலம் 50 நாட்கள் சனியும் ராகுவும் இணைந்து மீன ராசியில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த மீன ராசியில சனியும் ராகுவும் இணையும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? இந்த சனி ராகு எதை பத்தி சொல்லுவாங்கன்னா மக்கள் ஆதரவையும் அவர் சொல்லுவாரு, பேரழிவுகளையும் சொல்லுவாரு, திடீர்னு உருவாகுவாங்க பாத்தீங்களா மக்களின் நாயகர்கள், அவங்களையும் சொல்லுவாங்க. இது இல்லாம ஒரு நாட்டின் வீழ்ச்சியை பற்றியும் ஒரு நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் பொருளாதார ரீதியா எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், அதே மாதிரி பெரும் பணத்தில் ஒரு பாதிப்பு, பெரும் பணத்தில் பாதிப்புனா என்ன, ஒரு பெரிய கருப்பு பணம் சம்பந்தப்பட்ட ஆட்களோட பத்தியெல்லாம் வரும். அதே மாதிரி மிகப்பெரிய பிரபலங்களின் கீழே தள்ளப்படுறது, அதாவது அவங்களோட ஸ்டேட்டஸ்ல இருந்து கொஞ்சம் கீழே இறங்குறது. அதே மாதிரி மிகப்பெரிய அரசியல்வாதிகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு. ஏன்னா சனியும் ராகுவும் அரசு கிரகமான சூரியனுக்கு எதிரிகள். அரசு கிரகமான சூரியனின் எதிரிகளான சனியும் ராகுவும் இணைந்து ஒரு ராசியில் பயணிக்கும் போது நிச்சயம் அரசு சார்ந்த அமைப்புல ஒரு பெரிய மாற்றமே நடக்கும். அதாவது மக்களே கொந்தளிச்சு எழுந்து நடப்பாங்க, அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் நடக்கும். இது இல்லாம அமெரிக்க நாடுகளும் சைனா நாடுகளும் இந்திய நாடுகளுக்கும் தான் பாதிப்பு அதிகம், நாடுகள் ரீதியா சொல்லணும்னா கூட. அப்படிங்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி நடக்க போகுது, நம்ம நாடுங்கிறத அடுத்த விஷயம் அப்புறமா பார்ப்போம். 12 ராசிகளுக்கும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி ராகு பகவான் இணைகிறார்கள் அப்படின்னா என்ன, எதிர்த்தவங்க எல்லாம் காலி, உங்களுக்கு எதிரியா இருந்தவங்க எல்லாம் காலி. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு பணம் கொடுத்தவங்களுக்கே இந்த நேரத்துல பிரச்சனை வரும். சோ இந்த நேரத்துல துளாராசினருக்கு கடன் கொடுக்காம இருங்க. துளாராசினர்கிட்ட வரவு செலவு வச்சுக்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். நீங்க கடனை தைரியமா துணிஞ்சு வாங்கலாம், ஆனா அது வந்து அவங்களுக்கு பாதிப்பா இருக்கும். அதுக்குன்னு உடனே கடன் வாங்கி அவங்கள காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கெட்டதுக்கு எப்பவுமே நம்ம சிந்தனை பண்ணக்கூடாது. அதாவது கடனை முடிக்கணும் அப்படின்னு பண்ணுங்க. கடனை முடிக்க வேண்டிய நேரம் இது. எல்லா கடனையும் பைசல் பண்ணி எப்பா நான் கடன்காரனே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய நேரம் இது. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா கடனை இப்ப முடிப்பீங்க. ஜனனகால ஜாதகம் பாதிச்சுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கடன் தொல்லை தாங்க முடியாம ஊரை விட்டு ஓடிடுவீங்க.
ஸோ ரெண்டுமே ஒரே விஷயம்தான். அந்த கடன் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் அவங்களோட பிரச்சனை இதோட விலக போகுது. எப்படி? ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா ஏதாவது ஒரு இடத்த வித்து செட்டில் பண்ணிடுவீங்க, கடனை பூரா செட்டில் பண்ணி அவங்க உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இல்ல ஜனனகால ஜாதகம் பாதிப்பா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க ஊரை விட்டு ஓட போறீங்க. நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த சனி ராகு இணைவுங்கிறதே ஒரு இழப்பீடு தான் குறிக்கும். அந்த இழப்பீடு மற்றவங்களுக்கா உங்களுக்கா அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகமே. உங்களுக்கு சாதகமா வேலை செய்யும், இப்படி வேலை செய்யும். அதே மாதிரி ஊரை விட்டு ஓடினாலும் நான் நல்லா இருப்பேனாங்க கேட்காதீங்க. பாதிப்பு, உடல் சார்ந்த அமைப்புல பாதிப்பு, மனம் சார்ந்த அமைப்புல பாதிப்பு, வேலை கிடைக்காம திண்டாடுவீங்க, சிரமப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இருந்து சமாளிக்கிறவங்களோட ஊரை விட்டு ஓடுறவங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு அதிகம். அதனால கவனமா அமைதியா இருங்க, முடிஞ்ச அளவுக்கு போராடி ஜெயிச்சு வாங்க. ஆனா கண்டிப்பா இந்த நேரத்துல ஒரு இடம் சார்ந்த அமைப்பு உங்களை விட்டு போகணும். சனி ராகு இணைவு, சனி ராகு நாலாம் அதிபதி ராகுவோட இணையும் போது ஒரு இடத்தை பிரிக்க வேண்டும், பாக பிரிவினை சார்ந்த அமைப்பு நடக்கும். இல்ல இடத்தை விற்கணும் அப்படிங்கிற சார்ந்த அமைப்பு இருக்கும். அவர் உங்களுக்கு நாலாம் அதிபதி மட்டும் இல்ல, அஞ்சாம் அதிபதியும் கூட. அப்ப பிள்ளைகளோட வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் நடக்கும். பிள்ளைகள் ரொம்ப நான் சொல்றதை நீ கேளுன்னு அட்டம் பிடிப்பாங்க. அதெல்லாம் நீங்க தான் பார்த்துக்கணும். கொஞ்சம் கவனமா அமைதியா, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிடாம. அதாவது இந்த படிப்பை தான் நான் படிப்பேன், நீ என்னை இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்பு சார்ந்த அமைப்புல இந்த படிப்பை தான் படிப்பேன் அவங்க கேட்கும் போது நம்ம அதை செய்யலாமா வேண்டாமாங்கிறது நம்மளால உறுதியா, அதாவது ஜனனகால ஜாதக ஆய்வு இல்லாம நான் எதையுமே சொல்லக்கூடாது, அவங்க என்ன படிப்பு சூஸ் பண்றாங்க, என்ன இது பண்றாங்கன்ட்டு. ஆனா இந்த நேரத்துல உங்களோட முடிவு தப்பா மட்டுமே இருக்கும். அமைதியா போங்க, ரிலாக்ஸா போங்க, அவசரப்படவே வேண்டாம். சனி ராகுவோட வேகத்தை உங்களால கையாள முடிஞ்சாலும் நீங்க வந்து தடுமாறிடுவீங்க. வேணா ராசிக்கு ஆறாம் இடம், உங்களை எதிர்த்தவங்க தோத்து போவாங்கிறது விதி. எதிர்க்கிறவங்க வெளியாளா இருந்தா பரவாயில்ல, சொந்த பிள்ளைகளா இருக்கும் பட்சத்தில், இல்ல சொந்த அண்ணன் தம்பிகளாக இருக்கும் பட்சத்தில், பெத்த அப்பா அம்மாவா இருக்கும் பட்சத்தில் தோத்து போறது நீங்களா தான் இருப்பீங்க கொஞ்சம். ஸோ சொந்தங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போதுல விட்டு கொடுத்து போயிருங்க. வெளியில பிரச்சனைனா விட வேண்டாம், போட்டு பாத்துருங்க. சொந்தங்களுக்குள்ள விட்டு கொடுத்து போகாம இருந்தா அந்த கடைசியில அதுவே உங்களுக்கு கேள்விக்குறியாக வந்து நிற்கும். ஆனா கண்டிப்பா இடம் சார்ந்த அமைப்புல ஒரு பிரிவினை, பிரிவினைனா என்ன, உங்களை விட்டு ஒரு இடத்தை விற்கணுங்கிற அமைப்பு. அதே மாதிரி உடல் சார்ந்த அமைப்புல பாதிப்பு. கணவன் மனைவியாரா இருக்கும் பட்சத்தில், இப்ப துளாராசி ஆண்கள் இந்த இந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மனைவியின் உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்கு மருத்துவ செலவு செய்ய நேரிடும். அதே மாதிரி மனைவியர் துளாராசி பெண்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கணவர்களின் உடல்நிலை கவனம், அவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த அமைப்பு நடக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற கணவரா இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல என் கணவருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கிற துளாராசி பெண்களா இருந்தா இந்த நேரத்துல கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, டிரான்ஸ்ஃபர் சார்ந்த அமைப்பு எனக்கு கிடைக்குமா, நான் இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அது கிடைக்குமா அப்படின்னா நினைச்ச ஊருக்கு கிடைக்காது. நீங்க இப்போ வந்து மெட்ராஸ்ல இருக்கீங்க, மெட்ராஸ்ல இருந்து இப்ப பாண்டிச்சேரிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமான்னு கேக்குறீங்க ஆண்கள், பாண்டிச்சேரி கிடைக்காது. ஆனா பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல உள்ள கிராமத்துக்கு கிடைக்கும். வெளியில தெரியாத ஊர்ல தான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமே ஒழிய ஒரு பப்ளிக்கான இடத்துல கிடைக்காது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சரியா? அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்க துளாராசினர் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கொடுக்குற பணத்துக்கு பக்கா டாக்குமெண்டேஷன் இல்லாட்டி கொடுக்காதீங்க. பக்கா டாக்குமெண்டேஷன் இருந்தா மட்டும் கொடுங்க. பக்கா டாக்குமெண்டேஷன் இல்லையா நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி பெண்கள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரத்துல பெண்களால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும். இந்த 50 நாட்கள்ல தப்பான ஒரு அமைப்பு வரும். தப்பான அமைப்புனா எப்படி, குடும்பத்துக்குள்ள சண்டையா வரலாம். இல்லாட்டி வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெண்ணால உங்களை ரிப்போர்ட் பண்ணி உங்களை தலைகுனிய வைக்கலாம். அதே மாதிரி பெண் வேலையாட்கள், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற பெண் பணியாட்கள் உங்களை பத்தி புறங்கூறலாம். புறங்கூறலாம் நான் தப்பு தப்பா பேசலாம். அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. சரியா? இது இல்லாம வேற எங்க நீங்க கவனமா இருக்கணும்னா மத்த எல்லாமே நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. படிப்பெல்லாம் சூப்பரா வந்துடும். துளாராசி குழந்தைகள் இந்த வீடியோ பாக்குறீங்க, 10வது படிக்கிறவங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும். படிக்கிறதுக்காண்டி வெளியில போவீங்க, வெளியூர் போவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளியில போய் படிக்கிற அளவுக்கு, இல்லாட்டி ஹாஸ்டல் போய் படிப்பீங்க. அந்த மாதிரி அமைப்பு, ஹாஸ்டல் போய் படிக்கிற மாதிரி, வெளியில போய் படிக்கிற மாதிரி, நண்பர்களோட இருந்து இருக்கிற மாதிரி அந்த அமைப்பு சூப்பரா இருக்கு. படிப்பு சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிற யூஜி பிஜி கிராஜுவேட்ஸ்க்குலாம் நல்லா இருக்கு. அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. பர்சனல் லைஃப்ல தான் கொஞ்சம் அங்கங்க இங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கே ஒழிய மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. வேற எதுவும் பாசிட்டிவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசா வண்டி வாங்கினவங்க கொஞ்சம் வண்டியை கவனமா யூஸ் பண்ணுங்க. வேணா 4ஆம் இடம் சொல்லப்படுற மகரத்தோட ராகு பகவான் இணைகிறது வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அமைப்பு, தாயாரோட உடல்நிலை, இதுலதான் பாதிப்பு நிறைய நிகழும். தந்தையாரோட உடல்நிலை தேறி வரும், அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. நல்ல முறையில வந்துகிட்டு இருப்பாரு. தாயாரோட உடல்நிலையை தான் நீங்க இந்த நேரத்துல கவனமா பார்த்துக்கணும். சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும், அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்பா இருந்தா இன்னும் நல்லா வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். அது நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஒரு சிக்கல் வரும். அந்த சிக்கலை கையாளுறது எப்படி அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. அதாவது பூமியை விற்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல வித்தரலாம். வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனை இல்லாத இடமா நல்லா ஆய்வு பண்ணிட்டு தெளிவாக்கிட்டு அப்புறமா பண்ணுங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர், ஆசிரியர் பணியில இருக்கிறவங்களா இருந்தா டிரான்ஸ்ஃபர் இந்த நேரத்துல கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு உங்களுக்கு இருக்கு. சரியா? அடுத்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். உங்க நட்சத்திராதிபதியோட சனி பகவான் இணைகிறார். அப்போ உங்களை தேடி 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் அப்படி வராரு. அதோட அர்த்தம் என்ன? இளம் வயதினரா இருந்தா லவ் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். ஒரு பொண்ணு உங்களை தேடி வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணும், இல்ல ஒரு பையன் உங்களை தேடி வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணுவாரு. அதுல கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி ஒரு 40 வயதினரா இருந்தா என்ன? பூமி வாங்குறேன், சொத்து வாங்குறேன், பெரிய ஆட்களா இருக்கும் பட்சத்தில் பூமி வாங்குறேன், சொத்து வாங்குறேன், வீடு கட்டுறேன், இந்த மாதிரி அமைப்புகளை செய்வீங்க. இதே ஒரு சாதாரண ஆட்களா இருந்தா ஒரு வீட்டுல வாடகை வீட்டுல இருப்பீங்க, வேற ஒரு வீட்டுக்கு போக போறீங்க, அவ்வளவுதான். வேற ஒரு வீட்டுக்கு, அதாவது வாடகை குறைச்சு உள்ள வீடு எங்க இருக்குன்னு தேடி போய் அங்கே போய் இருப்பீங்க. அது மூலியமா ப்ராஃபிட். ஜனனகால ஜாதகம் அரசனா இருக்கும் பட்சத்தில் எல்லாம் வாங்குவோம். சிறந்த ஜனனகால ஜாதகம் ஆண்டியா இருக்கும் பட்சத்தில் இப்ப இருக்கிறதோட இதோட என்ன பெனிஃபிட் பண்ணலாம்? இப்ப 5000 ரூபா கொடுத்து ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கீங்க, அப்போ 2500 ரூபா கொடுத்து எங்க வாடகைக்கு இருக்கலாம்னு தேடி போய் அந்த வீட்டுல இருப்பீங்க. சௌரியம் குறையும், ஆனா சம்பாத்தியத்துல பாதிப்பு இருக்காது. வேற எதுவும் இல்லை. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. பிள்ளைகளால உங்க பேர் வெளியே வரும். துலா ராசினர் பிள்ளைகள் இந்த நேரத்துல 10th 12th exam எழுதுறாங்கன்னா அவங்களோட ரிசல்ட் டாப்பு. உங்க புள்ள பேரை சொல்லி ஏன் புள்ள அப்படின்னு பெருமையா டமாரம் அடிப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சரியா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்தை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை ரொம்ப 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 கவனம். தொழில் ஸ்தானத்துல யாரையும் நம்ப வேண்டாம். மக்கள் ஆதரவு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆனா வேலைக்கு இருக்கிறவங்களால அந்த தொழில் நாசமாயிரும். மக்கள் ஆதரவு உண்மையிலே இந்த நேரத்துல கிடைக்கும். பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் மக்கள் ஆதரவு நல்லா இருக்கும். ஆனா வேலைக்கு இருக்கிறவங்க நம்பாதீங்க, பாத்துக்கங்க. மற்றபடி உடல் சார்ந்த அமைப்புல தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் கெட்டு போறனால உடல் சார்ந்த அமைப்பு பாதிக்கும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க. மற்றபடி வேற எதுவும் நெகட்டிவான்னு கேட்டான்னு பார்த்தோம்னா, திருமணம் சார்ந்த அமைப்பு, திருமண வயதினராக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பு பாதிக்கப்படும். விசாக நட்சத்திரக்காரருக்கு இந்த சனி ராகு சேர்க்கை 6ஆம் இடத்துல இருக்கனால கையில ஒட்டி வரும் விலகி போகும், ஒட்டி வரும் விலகி போகும், அந்த மாதிரி சூழ்நிலையில நடக்கும். அதை நீங்க கொஞ்சம் கவனமா ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இந்த நேரத்துல டக்குன்னு வேலையாகும், இல்லாட்டி சாமானிய திட்டம் இல்லை. அதே மாதிரி கணவர் மனைவியருக்கிடையே விரிசல் ஏற்பட நேரம் இது. கொஞ்சம் வாக்குவாதம் பேசி உன் வேலையை நீ பாரு என் வேலையை நான் பார்க்குறேங்கிற மாதிரி பேசி அந்த மாதிரிலாம் வாக்குவாதம் வராம அமைதியா எவ்வளோ ஜென்யூனா போக முடியுமோ அவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து ஃப்ரெண்ட்லியா இருந்து பழகுங்க. தேவையில்லாம சந்தேகப்படாதீங்க, சந்தேகங்கள் உங்க வாழ்க்கையை பாதிக்கும். சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதி ஆலோசனையா இருந்தால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.